தேனி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழகத்தின் நதிநீர் உரிமைகளை அடகு வைப்பதா? திமுக அரசை சாடிய எடப்பாடி. ஓ பன்னீர்செல்வத்தை எந்த காலத்திலும் சேர்க்க மாட்டோம், அதிமுக திட்டவட்ட அறிவிப்பு. ஏற்காடு மலைப்பகுதிகளில் கனமழை. படகு இல்லத்தில் மழையில் நனைந்தபடி சுற்றுலா பயணிகள் சவாரி. உதகை மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிப்பு. ஒடிசாவில் முப்பத்தைந்து சட்டப்பேரவை தொகுதியுடன் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். ஊழல்வாதிகளை சிறைக்கு அனுப்புவேன், பிரதமர் மோடி பேச்சு. நூறு நாள் வேலை ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும், காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி வாக்குறுதி. ஆம் ஆத்மி கட்சியை நசுக்க பார்க்கிறார் பிரதமர் மோடி, அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வேட்பாளருக்கு எட்டு முறை வாக்களித்த நபர், இணையத்தில் வீடியோ வைரல். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை மீட்போம், அமித்ஷா உறுதி. ஆப்கானிஸ்தானில் கனமழை வெள்ளம், ஐம்பது பேர் பலி. எம் எஸ் தோனி அடுத்த I P L சீசனிலும் விளையாட வேண்டும், சுரேஷ் ரெய்னா விருப்பம். ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வெளியிட்ட வீடியோ தனியுரிமையை பாதிக்கிறது என ரோஹித் சர்மா ட்விட்டர் பக்கத்தில் குற்றச்சாட்டு. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டி நான்கு விக்கெட்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.